திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள தற்போதைய எம்பி சி.என்.அண்ணாதுரை முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி உள்ளிட்ட தலைவர்களின் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். திமுக சார்பில் திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதியில் கடந்த முறை போட்டியிட்டு வெற்றி பெற்ற சி.என்.அண்ணாதுரைக்கு மீண்டும் இந்த முறை போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சி.என்.அண்ணாதுரை திருவண்ணாமலையில் வேங்கிக்கால் பகுதியில் உள்ள முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி சிலைக்கு மாலை அணிவித்தும் அவரின் உருவப்படத்திற்கு மலர் தூவியும் மரியாதை செலுத்தினார். அதைத் தொடர்ந்து அம்பேத்கர், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா மற்றும் காமராஜர் ஆகியோரின் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அப்போது மாநில தடகள சங்க துணைத் தலைவர் கம்பன், செங்கம் எம்எல்ஏ கிரி உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.